கஞ்சா ஆல்கஹால் ரெண்டையும் கம்பேர் பண்ணுறது உண்டு.
ம் ம்
சார் கஞ்சா அடிக்கிறான் டாக்டர் அப்படின்னா, தண்ணி அடிக்கிறவன் வந்து சின்ன ப்ராப்ளம், கஞ்சா அடிக்கிறவனுக்கு பெரிய ப்ராப்ளம் அப்படிலாம் கிடையாது.
ம்
இந்த தண்ணி அடித்து அவனை விட பெரிய மிருகமாக ஆகிடுவான், கஞ்சா அடித்து அவனை விட சின்ன மிருகமாக போயிடுவான்.
ம் ம்
மனுஷன் ஒரு மிருகம் தானே. அவனை 100 ஆள் பலம் வந்து தண்ணி அடிச்சுட்டு domestic violence, road traffic accident, அடித்து உடச்சி கை காலெல்லாம் போன்லாம் உடஞ்சிடுறது, அம்மாவை அடிக்கிறதா, இந்த மாதிரிலாம் சார் இருக்கிற இடமே தெரியாது. ஆனால் தண்ணி அடித்தா எங்கே இருந்தால் அவ்வளோ பலம் வருதுன்னு தெரியாது, தெருவே ரெண்டாக்கிட்டான் அப்படின்னு ஒரு பீர் அடிச்சுட்டு பண்ணுவாங்க.
ம் ம்
ஆனால் கஞ்சா அடிச்சுட்டு அவன் பாட்டு தானாக சிரிச்சுட்டு அவன் ரூமில் உட்காந்துருக்கான் டாக்டர், தானாக பேசிக்கிட்டு தானாக சிரிச்சுட்டு அவன் பாட்டுக்கும் போகிறான் வரான், என் புள்ள பைத்தியம் மாதிரி போயிட்டு இருக்கான் வந்துட்டு இருக்கான். அப்படி பெருசு சின்னதுங்கிறது மேட்ரு கிடையாது.
ம் ம்
டாஸ்மாக்கை மூடிட்டு கெனாபிஸை வந்து சிஸ்டமேட்டைஸ் பண்ணோன்னு வச்சுங்க, நிறைய ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட் குறையும், நிறைய டொமஸ்டிக் வயலன்ஸ் குறையும், நிறைய ஹாஸ்பிட்டலில் தேவையில்லாமல் எவ்வளோ லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷன் குறையும், எவ்வளோ ஆல்கஹால்னால் வரக்கூடிய எவ்வளோ ப்ராப்ளங்கள் குறையும்.
ம் ஓகே. ம் ம்
அந்த அளவுக்கு தொலைநோக்கு பார்வையோடு சிந்திக்கிற அளவுக்கு ஆட்சியாளர்கள் வர்றது வந்து நம்ம வாழும் காலத்தில் நடக்க போகிறதில்ல. சரி பார்த்துக்கலாம். காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் தண்ணி அடிச்சிட்டு இருப்பாங்க, கஞ்சா அடிச்சிட்டு இருப்பாங்க. இதுக்கு ஒரு மருந்து ஒன்று போட்டால் சைடு எஃபெக்ட் வருமா? இது வந்து நான் வந்து ஆயுர்வேதா சாப்பிட்றேன், சித்தா சாப்பிட்றேன், ஹோமியோபதி சாப்பிட்றேன், அது ஹெர்பலாமே, இது கெமிக்கலாமே. ஆமாம், அரளி விதை ஹெர்பல் தான், அப்புறம் கள்ளிப்பால் ஹெர்பல் தான், கஞ்சா ஹெர்பல் தான், அதெல்லாம் தின்னு அப்படிங்கிற மாதிரி ஆகிவிடும் ஒரு கட்டத்தில். டாக்டராக இருக்கிறது ரொம்ப கொடுமை அது. சில சில நேரங்களில் கண்டதையும் தின்னுட்டு மருந்துன்னு கொடுத்தா மட்டும் வந்து ரொம்ப ஒரு கொடுமையான கேள்வி மேலே கேள்வி, சைடு எஃபெக்ட் வரும், அதை வரும். ஹெர்பல்னு சொல்லிட்டு எந்த கருமத்தை வேணாலும் குடிச்சிட்டு வாந்தி எடுத்துட்டு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு சுகர் அதிகமாகி டயாலிசிஸ் பண்ணிவிட்டு வாழ்க்கையே தொலைச்சிட்டு நிற்கிறவங்க ஒரு 10 ரூபா மாத்திரம் வந்து டாக்டர் வந்து அவருடைய பிஸ்னஸ்க்காக பண்ணுறாரு. அப்படி பண்ணுற டாக்டர்னு இருப்பாங்க, இருக்க தான் செய்வாங்க. எல்லா இடத்துலையும் நல்லது கெட்டதெல்லாம் இருக்க தான் செய்யும். ஆனால் வந்து அதே மாத்திரை இலவசமாக பக்கத்தில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கொடுப்பாங்க, ஜிஹெச்சில் கொடுப்பாங்க, ஸ்டான்லியில் கொடுப்பாங்க, கீழ்ப்பாக்கில் அங்கே போய் வாங்கி சாப்பிட்லாம். அது மாதிரி நான் இந்த கேட்ட கேள்விக்கு பதில் என்னென்னா, இதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் வந்து அவங்களே பேஷண்ட் ஒத்துழைச்சாங்கன்னா 100% இதுலேருந்து வெளில வந்துட முடியும்.
ம் ம்
ஃபிசிக்கல், மென்டல், சோஷியல், ஸ்பிரிச்சுவல் எல்லா ஆஸ்பெக்ட்லேயுமே காம்ப்ளிகேஷன் தான்.
ம் ம்
ஃபிசிக்கல் காம்ப்ளிகேஷனுங்கிறது வந்து ஆப்வியஸாக ஆல்கஹாலுக்கு ரொம்ப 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 அதிகம், உடனே காமிக்கிறது.
ம் ம் ஓகே.
லிவர் டேமேஜ் ஆகுது, அக்யூட்டாக கேஸ்ட்ரைட்டிஸ் ஆகுது, அதெல்லாம் வந்து ஆல்கஹாலுக்கு தான் ரொம்ப அதிகம் இருக்கிறதுலையே.
ம்
இப்போ அந்த தூக்க மாத்திரை சிலதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுலேயெல்லாம் வந்து
ம்
ஃபிட்ஸ் நோய் வந்துடும். தொடர்ந்து மாத்திரை ஒரு 4 நாள் மாத்திரை கிடைக்கலன்னா ஃபிட்ஸ் வந்துடும். அது வந்து ஏன்னா அந்த மாத்திரையே ஃபிட்ஸுக்காக கூட கொடுக்கறது உண்டு. அதே மாதிரி வந்து அந்த போதை மாத்திரையில் வந்து இந்த ரொம்ப ஃபேமஸாக டைடால்னு ஒரு மாத்திரை, அதுவும் அந்த மாத்திரையை வந்து கரைச்சி இன்ஜெக்ஷனில் எடுத்து ஊசி போட்டுக்கிறது இருக்குது.
ம் ம் ஓகே.
அது வந்து ஒரு பெயின் கில்லர். அது அந்த பெயின் கில்லரை வந்து அதெல்லாம் ஒரு வெரி வெரி டேஞ்சரஸ்.
ம் ம் ஓகே
அதை நீடில் ஷேர் பண்ணுவாங்க பசங்களுக்குள்ளேயே.
ஓகே.
அதில் ஹெச்ஐவி வரும், அவனுக்கு இருக்கிற ஹெப்படைட்டிஸ் பி, ஹெப்படைட்டிஸ் சி, வேறு எந்த இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் வந்து பசங்களுக்குள்ளே வரும்.
ம் ம் ம்
சைக்காட்ரிஸ்ட் சென்னையில் தமிழ்நாட்டில் பார்க்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆல்கஹால் கெனாபிஸை தாண்டி அந்த தூக்க மாத்திரைகள், அட்டை மாத்திரைன்னு சொல்லிட்டு இருப்பாங்க.
ஓகே.
அந்த நைட்ரஸெப்பம், நைட்ராவேட் அந்த மாதிரி குரூப் ஆஃப் டேப்லெட்ஸ், அப்புறம் அந்த டைடால் ஐவி, அப்புறம் meth crystals, meth brain stimulant, இது எல்லாமே பிரெயினில் வந்து நிறைய சிஸ்டம்ஸ் இருக்குது.
ம் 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 ம்
இது வந்து என்ன எண்டோகன்னபினாய்டல் சிஸ்டம் இது. அது மாதிரி வந்து இப்போ சிகரெட் வந்து நிக்கோட்டின் சிஸ்டம்.
ம்
அது ஒரு ஒரு சிஸ்டத்துலேயும் ஒன்று ஒன்று போய் இப்போ வந்து ஆல்கஹால் வந்து காபா, காமா அமினோ பியூட்ரிக் ஆசிட், காபாங்கிற ஒரு சிஸ்டமில் போய் வேலை பண்ணுது.
ம் ம்
ஸோ எந்த சிஸ்டத்தில் சம்மந்தப்பட்ட அடிக்ஷன் அவனுக்கு இருக்குன்னு பார்த்து அந்த சிஸ்டம் சம்மந்தப்பட்ட சிகிச்சையை கொடுக்கணும்.
ஓகே.
இப்போ இந்த போதை மறுவாழ்வு மையங்கிற பேரில் வந்து இவங்களை அடக்கி வச்சு இவங்க வந்து பொத்தாம் போது அதாவது மாத்திரை கொடுக்குறது.
ம் ம்
அவன் போதை பேஷண்டானா அது அவன் ஃபீவர் பேஷண்டானா அந்த ஃபீவர் டைஃபாய்டு ஃபீவரா, மலேரியா ஃபீவரா, பன்றி காய்ச்சல் ஃபீவரா, இல்லை வேறு ஏதாவதுன்னு கண்டுபிடிக்கணும். இவன் வந்து அடிக்ஷன் பேஷண்ட்னா ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் அடிக்ஷன்ஸ் இருக்குது.
ம்.